Nee Naan Kaadhal serial இல் நாளைய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். புதுசாக எதுவும் இல்லைங்க, ஏற்கனவே promo விலேயே பார்த்துருப்போம். இப்போ எப்படியோ அபிக்கும் ராகவுக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ அன்னைக்கு நைட்டு ஃபஸ்ட் நைட்டு வைப்பாங்க இல்லையா, அதுக்காக நம்ம அபியை தயார்படுத்தி நம்ம ராகவோட ரூமுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு போகிற அபி வந்து பார்த்திங்கன்னா அங்கே உக்காந்துருக்கிறாங்க. அப்போ நம்ம ராகவ் வந்து தன்னோட ரூமுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. அங்கே பெட்டில் அபி உக்காந்துருக்கிறத பார்க்குற நம்ம ராகவுக்கு பயங்கரமாக கோபம் வந்து அங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்து தூக்கி போட்டு உடனே உடைக்கிறாப்புல. அபி மேலேயே தூக்கி கெடாசுறாங்க. ஸோ தூக்கி கெடாசுனது மட்டும் இல்லாமல் அபியை வந்து தப்பு தப்பாக பேச ஆரம்பிக்கிறாப்புல நம்ம ராகவ். ஆனால் அபிக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிக்கு வந்து எந்த உண்மையும் தெரியாது இல்லையா. ஸோ முரளி தான் கிருஷ்ணன் அஞ்சலியோட வீட்டுக்காரரு அப்படிங்கிற உண்மை தெரியாது இல்லையா. அபிக்கு அந்த முரளி யார் அப்படிங்கிறது தெரியாது, அப்படிங்கிறது ராகவுக்கும் தெரியாது. ஆக மொத்தத்தில் ரெண்டு பேருமே உண்மை என்ன அப்படின்னு தெரியாமல் குழம்பி போய் இருக்கிறாங்க. எதுக்காக இவரு நம்ம மேலே இவ்வளோ கோவப்படுறாரு அப்படின்னு அபியும் குழம்பி போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ எப்போ இதெல்லாம் கிளியர் ஆக போகுது அப்படின்னா, நம்ம அபிக்கு வந்து எப்போ தான் முரளி தான் கிருஷ்ண அஞ்சலியோட வீட்டுக்காரரு அப்படின்னு தெரிய வருதோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அபிக்கு உண்மை புரிய வரப்போகுது. ஸோ அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது எப்படியும் இன்னும் கொஞ்ச நாளில் நடக்கத்தான் போகுது.